வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில TNPSC combined technical service examination Tamil வளர்ச்சி துறையில உதவி இயக்குனர், அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வள்ளுவர் வாசகர் வட்டகம் கண்டக்ட் பண்றது. என்னைக்கு? October 2, 2024 test batch வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து ஏற்கனவே இந்த TNPSC combined technical service examination assistant டைரக்டருக்காக தமிழ் வளர்ச்சி துறையினுடைய நோட்டிபிகேஷன் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதுல ஜிகேல 150 கொஸ்டின் கேட்பாங்க, தமிழ்ல 300 கொஸ்டின் கேட்பாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து தமிழ் வந்து எம்ஏ படிச்சிருந்தா போதுங்க. மொத்தம் 450 மார்க்கு. இன்டர்வியூ வேற இருக்கு, அது வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். எக்ஸாம் வந்து 18/11/2024ல நடக்கும். சரி, இந்த எக்ஸாம்க்காக கடந்த 10 நாளா சார் ஸ்டடி மெட்டீரியல் இருந்தா கொடுங்க, கொஸ்டின் பேங்க் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் உங்களுக்கு இந்த எக்ஸாம் பத்தி படிப்படியா சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எக்ஸாமினேஷன் யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். இதுல வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 லெவலுக்கு ஜிகே இருக்கும். நம்மளுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்தை ஃபாலோ பண்றவங்க மேக்சிமமா யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் தான். இவங்களுடைய பார்வையில டிஎன்பிஎஸ்சி ஜிகே ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்கிறப்ப இவங்க பார்வைன்னு சொல்லக்கூடாது சார், ஜென்ரலா எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஸ்கூல் புக்கு படிச்சா போதும், 6th history, 7th, 8th, 9th, 10th history, geography, science book, அப்புறம் கணக்கு படிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. ஈவன் பேப்பர் ஒன்று இருக்காங்க, இந்த டெட்டு பேப்பர் ஒன்று முடிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூட ஸ்கூல் புக்கில் தான் படிச்சிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் 1 ஸ்டாண்டர்ட்ல படிச்சது இல்லை. அவங்களும் கேட்டாங்க, சார் நானும் எழுதுறேன், நானும் எம்ஏ தமிழ் படிச்சிருக்கிறேன், பிளஸ் பேப்பர் ஒன்றும் டெட்டு பேப்பர் ஒன்று கிளியர் பண்ணியிருக்கிறேன். இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமினேஷன்ல கூட நான் கிட்டத்தட்ட 105 மார்க், 106 மார்க்கெல்லாம் எடுத்திருக்கேன், என்னால் இது முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார், இது ஸ்கூல் புக்கில் இருந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க சார். நீங்க நல்லா பாருங்க, இந்த எக்ஸாமு 18/11/2024 நடக்கும். கொஸ்டின் பேப்பர் பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். எப்பயுமே நான் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தது போல கொடுன்னு வள்ளுவன் சொன்னான்.
நம்ம ஜிகேக்கு என்ன பண்ணுவோம், வழக்கம் போல டெட்டுக்கு படிக்கிற மாதிரி ஸ்கூல் புக்கே படிப்போம். இது வேண்டாம். சரி, நம்ம என்னதான் படிக்கிறது, இது யார் யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, நீங்க செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமினேஷன் எழுதுறவங்க எல்லாமே கண்டிப்பா எழுதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து அப்கிரேடு பண்ணிக்கங்க. ஒண்ணு, டிஎன்பிஎஸ்சி லெவலுக்கு மேக்சிமம் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல தான் நல்ல புக் இருக்கு. டாடா மெக்ராஹில் இருக்கு, கால் பியர்சன் இருக்கு, ஸ்பெக்ட்ரம் கைடு இருக்குது, யூனிக் கைடு இருக்கு, எக்கனாமிக் டைம்ஸ்னு ஒரு பேப்பர் வருது, அதுல எக்கனாமிக் கேட்பாங்க, காம்படிஷன் சக்சஸ் ரிவ்யூ, இந்த மாதிரியானதெல்லாம் தமிழ்ல எனக்கு இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இது வந்து நீங்க குரூப் 2 குரூப் 1 லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களால முடியும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டும் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்ப குரூப் 2 முடிச்சுட்டு வேலைக்கு போனவங்க ஒரு 6-7 பேர் நம்ம கிட்ட சேர்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஜிகேல அடிச்சிடுவாங்க. நல்லா கேளுங்க, அவங்க எல்லாமே ஜிகேல ஈஸியா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. 150 100 கேள்விக்கு 60 70 to 80 வந்து எடுத்துருவாங்க. சிலலாம் கணக்கெல்லாம் 25 25 போடுறவங்க இருக்காங்க. அவங்களும் தமிழ் படிச்சவங்க தான். அவங்க டிஎன்பிஎஸ்சி செகண்ட் குரூப் எழுதி போனவங்க, குரூப் 2A எழுதி போனவங்க, ஃபோர்த் எழுதி போனவங்க எல்லாம் நம்ம கிட்டயே படிக்க வேண்டியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஸ்கூல் புக்கு லெவலுக்கு தான் தமிழ் தெரியும். தொல்காப்பியம், நன்னூல், புறப்பொருள் வெண்பாமாலை, யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், இந்த மாதிரி இலக்கண நூல்கள் மேல எல்லாம் அந்த அளவுக்கு பரிச்சயம் கிடையாது. இந்த சிலபஸை வந்து அவங்க இது படிக்கல. எம்ஏ தமிழ் படிச்சாலும் அவங்க டீச்சிங் லைனுக்கு வராம இது இருக்காங்க. இன்னும் சிலருக்கு பிஎட் இல்லை, அதனால அதை வந்து விட்டுடலாம். சரி, நாம வந்து என்ன பண்றோம்? அப்ப இதுல வந்து 2 செக்மெண்ட் இருக்கு. ஒண்ணு, டிஎன்பிஎஸ்சியில அந்த ஃபோர்த் குரூப் செகண்ட் குரூப் எல்லாம் நல்லா வெல் வெஸ்டா இருந்துட்டு இந்த எக்ஸாம் அட்டன் பண்றது ஒருத்தர், நம்ம மாதிரி college TRB, PG TRB, UG TRB aspirant, தமிழை மட்டுமே முழுமையா நம்பி தேர்வு எழுதக்கூடியவர்கள் ரெண்டு தான். இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அது எக்ஸாம் வந்தவருக்கும் தெரியும். என்னுடைய பார்வையில ஜிகே எல்லாம் குரூப் 1 ஸ்டாண்டர்ட்ல தான் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி தமிழும் உங்களுக்கு இது வந்து குவாலிஃபிகேஷன் வந்து எம்ஏ, புரியுதுங்களா? அதனால பிஜிடிஆர்பியோட டஃபா தான் இருக்கும். இதுல வந்து டிஆர்பியில கேட்கக்கூடிய மாதிரி கொஸ்டின்ஸ் பேட்டர்ன் வந்து வேற மாதிரி இருக்கும். இதுல கூற்று காரணம், assertion reasoning question, statement question, which one of the following is true, which one of the following is ஃபால்ஸ்ங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்ல எல்லாம் இருக்கும் பாருங்க, பொருத்தமானவற்றை தேர்வு செய், பொருத்தம் இல்லாதவரை வட்டமிடு, கூற்று காரணம், இந்த கூற்றுல எது சரி எது தப்புன்னு கேட்க மாதிரியான கேள்விகள்லாம் ரொம்ப அப்ளிகேஷன் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் இருக்கும். என்ன பாருங்க, கொஸ்டின் பாருங்க, நான் சொல்றது தெரியும். அப்ப தமிழ்ல வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா 300 மார்க் இருக்கு, ஜிகேல 150 தான், பாதிக்கு பாதி. நீங்க தமிழ் வந்து அழகு 1ல இருந்து நீங்க போன யூடியூப் பதிவுல பாத்தீங்கன்னா சிலபஸ் ஃபுல்லா போட்டிருப்பேன்.
நீங்க 10 யூனிட்டுமே இப்ப ரீசெண்டா யூஜிடிஆர்பி நடந்தது இல்லைங்க சார், அதே சிலபஸ் தான். நீங்க யூஜிடிஆர்பில வேலைக்கு போனவங்க, 90 மார்க்குக்கு மேல எடுத்தவங்க, பிஜிடிஆர்பி எழுதி வேலைக்கு போனவங்க, அதுல கவுன்சிலிங் வரைக்கும் போனவங்க எல்லாம் கண்டிப்பா தமிழ்ல 300 மார்க்ல, ஐ மீன் 200 கேள்விக்கு ஒரு கேள்விக்கு 1.5 மார்க், கண்டிப்பா 150 அடிக்கலாம் சார். சான்ஸ் உண்டு, கண்டிப்பா உண்டு. அதனால எங்க ஸ்டூடெண்ட் எங்கிட்ட பிஜி படிச்சு வேலைக்கு போனவங்க, யூஜிடிஆர்பி படிச்சு வேலைக்கு போன அத்தனை பேர்த்தையும் களத்துல இறக்கி விட்டாச்சு. படிங்க, அப்ளை பண்ணுங்க. பட் எங்க ஸ்டூடெண்ட் மேக்சிமம் வந்து ஜிகே அந்த அளவுக்கு தெரியாது, இருந்தாலும் தமிழ் மேல நம்பிக்கை வச்சு படிங்க. அதே தான் சிலபஸ். இப்ப யூஜிடிஆர்பி எழுதி முடிச்சவங்களுக்கு ஜஸ்ட் ரிசல்ட் வந்து ஒரு மாசம் தான் ஆகுது, 3 மாசம் தான் ஆகுது. பிப்ரவரி 2 2000 பிப்ரவரி மாசம் தான் எக்ஸாம் நடந்தது. அதனால கண்டிப்பா டச் இருக்கும். என்ன படிச்சிருந்தா போதும். ஆனா இன்னொன்னு, 39 வயசுக்கு கீழே இருக்கணும், 40க்கு மேல இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த செல்வராஜ் எல்லாம் அவர் எழுத முடியாது. அவர் ஃபோன் பண்ணி கேட்டேன், தம்பி எழுதுப்பான்னு. ஐயா 40 தாண்டிட்டேன்னாரு. நம்ம கிட்ட பாஸ் பண்ணி போனவங்கள பாதி பேர் 40 தாண்டிட்டாங்க. அவங்களால இன்னொரு எக்ஸாம் எழுத முடியாது. இல்லைன்னா அவங்க மறுபடியும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துருவாங்க, சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேலண்டான ஆளுகள் எல்லாமே 40 வயசுக்கு மேல போயிட்டாங்க. அது ஒரு டிராபேக் ஆயிடுச்சு. இன்னொன்னு, நல்லா படிச்சவங்க 40 வயசுக்கு மேல போனாங்க. 40 வயசுக்கு கீழே உள்ளவங்க எல்லாமே கண்டிப்பா எழுதலாம். சரி, இப்ப நம்ம பாயிண்ட் போகலாம். இங்க நான் போட்டிருக்கேன் full syllabus based question bank அப்படின்னா என்ன அப்படின்னா, சார் இந்த சிலபஸ் வந்து அடிப்படையாக கொண்டு ஏற்கனவே இதெல்லாம் நாங்க பிஜிக்கு சொல்லி கொடுத்த அதே சிலபஸ் தான், யூஜிடிஆர்பிக்கு சொல்லி கொடுத்த அதே சிலபஸ் தான். இதை அடிப்படையாக கொண்டு எங்ககிட்ட கொஸ்டின் பேங்க் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி 4 புத்தகம் ஃபுல்லுமே கம்ப்ளீட்டா கொஸ்டின் தான். இதுல மொழி வரலாறு இருக்கு, ரெண்டாவது யூனிட் இருக்கு, தொல்காப்பியம் இருக்கு, நன்னூல் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த மாதிரியான புக்கு இந்த மாதிரி ஒன்னாச்சுங்களா. இது ஃபுல்லா இருக்கு. இது பக்கத்துல வந்து காட்டினா பாருங்க, ஃபுல்லா இருக்கு. கிட்டத்தட்ட இது 750 பக்கத்துக்கு மேல இருக்கும் ஆச்சுங்களா. இது ஒரு புத்தகம், இன்னும் 3 புத்தகம், இது ஒண்ணு, இன்னும் 2.
நான் இதாவே காட்டிடுவேன். மொத்தம் 4 ஸ்பைரல் பெண்டிங் போட்டது கிட்டத்தட்ட 2000 பக்கம். இந்த ஃபுல்லாவே நான் எடுத்து காட்டிட்டேன். 4 புத்தகம் ஃபுல்லா கொஸ்டின் ஆன்சரா, மெட்டீரியலே தேவையில்லை, இந்த கொஸ்டின் படிச்சா போதும். இது இல்லாம என்னுடைய யூடியூப் வீடியோ எல்லா யூனிட்டுக்குமே 750 வீடியோ இருக்கு. ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 20-25 வீடியோ இருக்கு சார். எல்லாமே அனுப்பிடுவோம். அதே மாதிரி வந்து 33 டெஸ்ட், இதுல வந்து 2 ஃபுல் டெஸ்ட் அடங்கிடும். அதே மாதிரி எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல டெஸ்ட் எந்த பேட்ச் டெஸ்ட் பேட்ச் போட்டா எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிடுவோம். இது கண்டிப்பா நான் தான் சொல்றேனே, நான் டிஎன்பிஎஸ்சி 4th group எழுதிட்டு நான் சர்வேயரா இருக்கேன், நான் சேல்ஸ் டாக்ஸ்ல இருக்கேன், நான் HRNC டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டரா இருக்கேன், நான் அசிஸ்டண்டா இருக்கேன், இதோ டிஎன்பிஎஸ்சி எழுதி வேலைக்கு போயிருந்தீங்கன்னா தமிழ்ல மேக்சிமம் மார்க் எடுத்து இந்த வேலைக்கு போவது கண்டிப்பா உங்களால முடியும். அதே மாதிரி எனக்கு தமிழ் நல்லா தெரியும் சார், தமிழ்ல வந்து ரொம்ப பற்றுதல் அதிகமா இருக்கு அப்படின்னாலும் வாங்க, கண்டிப்பா உங்களுடைய வெற்றிக்கு Valluvar Vasagar Vattam வழிகாட்டும். இதுல போஸ்ட் 13 தான். ஏன் இந்த 13ல ஒன்னா நாம இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பார்க்கணும். வள்ளுவர் சொல்லியிருக்கலாம், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அதனால ஜாயின் பண்றதுன்னா பாருங்க, அக்டோபர் 2க்குள்ள ஜாயின் பண்ணிக்கங்க. அக்டோபர் 2ல இருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா டெஸ்ட் ஆரம்பிக்கும். இந்த கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த கம்ப்ளீட் பேக்கேஜ் கொஸ்டின் பேங்க் வந்து 4 புத்தகம் பிளஸ் வந்து டெஸ்ட்ல 33 டெஸ்ட். அதுவும் நான் சொல்லிடுறேன், 33 டெஸ்ட்ல 20 டெஸ்ட் இமீடியட்டா உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். மீதி 13 டெஸ்ட் அக்டோபர் 2ல இருந்து ஒரு 3 நாள் 4 நாள் கேப்ல அதெல்லாமே வந்து டைம் டேபிள் போட்டு ஜாயின் பண்றவங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். ஏன்னா எல்லாத்தையுமே யூடியூப்ல நாங்க வைக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அக்டோபர் 2ல இருந்து அளவு 1 அது சொல்லிடுவேன். ஒவ்வொரு யூனிட்ல இருந்து 200 கொஸ்டின் 200 கொஸ்டின்ஸ், அதுவே அதிகம். எல்லா தமிழ்ல இந்த சிலபஸ் ஓரியன்டா எந்தெந்த புக்கில் இருந்து எப்படி கேட்பாங்கன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவோம். உங்களால புரிஞ்சுக்கிட்டு படிச்சாலும் சரி, அப்படியே மனப்பாடம் பண்ணி படிச்சாலும் சரி, கண்டிப்பா எங்களுடைய மெத்தடு எங்களுடைய பிளானிங் எல்லாமே வெற்றியை நோக்கி தான் செல்லும் என்பதுல எங்களுடைய ப்ரீவியஸ் வீடியோல எல்லாமே போய் பாருங்க. யூஜிடிஆர்பி தமிழ்ல கிட்டத்தட்ட 63 பேர் எங்க இன்ஸ்டியூட்ல வேலைக்கு போயிருக்காங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்தோம். டிஎன்பிஎஸ்சியில இந்து சமய அறநிலையத்துறையில தொடர்ச்சியா ஸ்டேட் ஃபர்ஸ்ட்.
எல்லாமே எங்களுக்கு நீங்க ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல போய் பாருங்க. இல்ல ஐயா ஒரு 10 வீடியோ அனுப்புங்கன்னு பாருங்க. அதே மாதிரி டெய்லியுமே நாங்க கிளாஸ் நடத்துறோம். யூஜிடிஆர்பிக்கு, பிஜிக்கு, காலேஜுக்கு ஒரு 3 நாள் கிளாஸ்க்கு வந்து பாருங்க. எங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.